இப்படி புறாக்களுடைய இயற்கை காட்சி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த புறாக்களுக்கு இந்த மொட்டை மாடி வீட்டுக்காரங்க தீனி போடுவாங்க தினமும். ஒரு பக்கெட்டு தானியத்தை இறைப்பாங்க. அதனால் பாருங்கள், இது பழக்கமாக அந்த இடத்துல கூடி வருது. ஒரு பக்கெட்டு கொண்டு போடுறாங்க பாருங்கள். புறாக்களுக்கு தீனி போட்டால் அவ்வளவு நல்லது. கிரக தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இதே போல் சென்னையிலையும் ஒருவர், அவர் பேர் பறவைகளின் தந்தைன்னே சொல்லலாம். கிளி கூட்டங்களும் அத்தனை பறவைகளும் அவருடைய வீட்டில் வந்து அவர் போடுற தீனிக்காக அங்கேயே காத்திருக்குது. சென்னையிலையும் இது போல் ஒருத்தர் செய்கிறாங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னா ஒரு பத்து விதமான இலைகளை கொண்டு பூவும் கலந்து மாலை கட்டி விநாயகருக்கு சாத்தினீங்கன்னா உங்களுக்கு தொழில் நல்லா அமையும், குழந்தை செல்வம் கிடைக்கும். இந்த புண்ணியம் வந்து பிறவிதோறும் கூடி வரும். நாவல் மரம் பாருங்க, பாக்கு மரம். மழை மழை பொழிவு நிறைய உள்ள இடங்கள்ல பாக்கு நல்லா வரும். பலா மரம் பாருங்க. உணவு கிடைக்கிற இடத்துல எவ்வளோ கூட்டம் பாருங்க. வாட்டர் டேங்கு லாரி வர்றதே சகஜமாக போயிடுச்சு. மழைக்காலம் எக்காலனாலும் வாங்குறாங்க.
சாய் பிரியா வணக்கம்மா. காலை வணக்கம், வாழ்க வளமுடன். கம்பெனி கிளம்பிட்டீங்களா? நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றி. வர்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லைக் போடுங்க, ரொம்ப நன்றி. காஃபி சாப்பிட்டீங்களா? டியூட்டி கிளம்பிட்டீங்களா? என்ன சமையல் பண்ணீங்க?